குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் இந்தியாவில் உள்ள ஒரு இஸ்லாமியர் கூட பாதிக்கப்படவில்லை என்று புதிய நீதிக்கட்சி தலைவரும் பாஜக சார்பில் வேலூரில் போட்டியிடும் வேட்பாளருமான ac shanmugam இன்று வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
CAA சட்டம் என்பது இஸ்லாமியருக்கு எதிரான சட்டம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்தியர்களாக இருக்கின்ற எல்லா இஸ்லாமியரும் எல்லா கிறிஸ்தவர்களும் குடியுரிமை பெற்றவர்கள்தான். வெளிநாட்டிலே இருந்து வெளி உலகத்திலே இருந்து இங்கே வரும்போது அதிலே இருக்கின்றவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படுகின்ற சட்டம் தானே தவிர இந்தியாவில் எந்த இஸ்லாமியரும் ஒரு இஸ்லாமியர் கூட இதிலே பாதிக்கப்பட மாட்டார்கள், ஒரு கிறிஸ்தவர்கள் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே இவர்களுக்கு எதிராக இந்த சட்டம் நிச்சயமாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஓராண்டு காலத்திலே 493 பேருக்கு CAA உரிமையினுடைய சட்டத்தை, குடியுரிமை சட்டத்தை இஸ்லாமியர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே வியாபாரம் செய்கின்றவர்கள், வெளிநாடுகளிலே தங்கியிருந்து தாயகம் திரும்புகின்றவர்கள், அதுபோன்று உலகத்திலே இருக்கின்ற நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் தொழிலதிபராகவோ அல்லது வைத்தியத்திற்கு சென்றிருந்தாலோ அவர்கள் எல்லோரும் குடியுரிமை செய்யப்படும். குடியுரிமை சட்டம் ஒரு இஸ்லாமியர் கூட இதிலே பாதிக்கப்பட மாட்டார்கள் இந்தியாவிலே வசிக்கின்றவர்கள். அதிலே தீய சக்திகள் ஒன்றிரண்டு வந்துவிடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கையாக இருக்கின்ற சட்டமே தவிர இஸ்லாமியருக்கு எதிரான சட்டம் அது அல்ல. அது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். நீங்கள் நெட்டை எடுத்து பாருங்கள், ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இந்தியாவிலே இருந்து பாதிக்கப்பட மாட்டார்கள்.
ஏன் அது இலங்கை தமிழர்கள் ஏன் அதில் சேர்க்க மாட்டாங்க?
அது இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்பட வேண்டும். புதிய நீதி கட்சி இலங்கை தமிழர்களை சேர்ப்பதற்காக பிரதமரிடம் நாங்கள் நிச்சயமாக ஆவணம் செய்வோம்.
சார், இப்போ
சார், கேஸ் விலையை பெட்ரோல் விலையை குறைப்போம், 3000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை கொடுப்போம் தேர்தல் அறிக்கையை வச்சு திமுக களம் காணுது. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி வேலூர் மக்களுக்கு என்ன கோரிக்கையில என்ன இது வச்சு முன்னிறுத்தி வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட போகுது சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு சென்ற வரியை விட 73,000 கோடி அதிகமாக கொடுத்திருக்கிறார். அதே போல வீட்டு வசதி வீடுகள் கட்டுகின்ற திட்டத்துக்கு மாநில அரசு பணம் கொடுப்பதில்லை, மத்திய அரசு தான் பணம் கொடுக்கிறார்கள். அதே போல கழிப்பிடம் தாய்மார்கள் சிரமப்படுகிறார் என்பதற்காக 80,000 ரூபாய் செலவிலே கழிப்பிடம் அதுவும் மத்திய அரசு தான் கொடுக்கிறார்கள். இலவச அரிசி கொடுக்கிறார்கள் சொல்கிறாளே, அது மாநில அரசு அல்ல, 90% மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.